பண்ணிக்கிட்டே இப்போ பேப்பர் 4 மொழியில் டீச் பண்ணேன், இங்கிலீஷ், ஹிந்தி, மராட்டி. நான் உருது காலேஜில் தான் வேலை பார்த்தேன் பாம்பேயில் 7 வருஷம். மொழி தெரியாமல் கற்றுக்கிட்டேன். உருது எனக்கு தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் எழுதையும் தெரியும். மொழியே தெரியாமல் 7 வருஷம் பாம்பேயில் இங்கிலீஷ், ஹிந்தி, மராட்டி இப்போ 4 மொழியில் போட்டேன். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் பார்ப்பாங்க. முதல்ல இங்கிலீஷில் சொன்னேன்னா தமிழில் சொன்னேன், ஹிந்தி, மராட்டி 4 மொழி தெரியும்.
இங்கிலீஷு, ஹிந்தி.
சிம்மி இது என்ன பாடுபடுது, 4 மொழி எனக்கு தெரியும், இங்கிலீஷ், ஹிந்தி, மராட்டி, தமிழ். பாம்பேயில் கட்டி கொடுத்து நான் புர்கா போட்டு கூட வேலை பார்த்தேன் ஒரு ஸ்கூலில். பிறகு நமக்கு அது காற்றோட்டம் இல்லாமல் பழக்கம் இல்லைல்ல, அதனால வேலையை விட்டேன். நீங்கள் என்ன செய்யணும், நான்வெஜ் போடக்கூடாது. இங்கே மட்டன் சிக்கன் எல்லாம் இருக்கனால வெஜிடபிள் போடுங்க.
சரி, நம்ம வெஜிடபிள் சைவம்.
வெஜிடபிள்னால் எல்லோரும் சாப்பிடுவாங்க. ஏன்னா இங்கே புரோட்டா கடை நிறைய இருக்குது. அப்படிங்க அது மரியாதை கிடையாது. இன்னும் 1000 தடவை சொல்லியாச்சு, அது போன்னு நானே எத்தனை தடவை அது பயப்படுவாங்களா? நாய் இப்போ நிறைய பேரை கடிக்கு நாய்.
நகை ஏரியா வாங்கி வச்சிருப்போம் எல்லாம்.
ஆ அதான் வெஜ்ஜு போடுங்க, நான்வெஜ் போடாதீங்க. அளவு சாப்பாடு போடுங்க. அளவத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம்,
ஒரு நாள் தயிர் சோறு, ஒரு நாள் கூட்டாஞ்சோறு, அப்படி போடுங்க. வெள்ளி செவ்வாய்க்கு மட்டும் போடக்கூடாது மட்டன் சிக்கனு. மற்ற ஏதாவது ஒரு நாள், ஒரு நாள்னால் ஞாயிற்றுக்கிழமையும் போடக்கூடாது. நாராயணசாமி ஆடுவாங்க, அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஏதாவது ஒரு நாள் புதன் வியாழன் சோறு வச்சு மட்டன் இருக்கு பாருங்க, உருளைக்கிழங்கு நிறைய போடணும். தொலியை உரித்து போட்டு ரசம் வைக்கணும். ரசம் அப்பளம் 40 ரூபான்னா வாங்கிக்கிடுவாங்களா மட்டனு? நான் சொல்லுதேன் உங்களுக்கு ஐடியா புரியுதா?
அதான் சாப்பிடுவாங்கல்லம்மா, கஷ்டப்படம்மா சாப்பிடுவாங்க.
மட்டனில் வந்து விலைவாசி வாங்க முடியாது. உருளைக்கிழங்கு தொலியை வெட்டி அவிச்சு வெட்டி லேசாக அவிச்சு வெட்டி அதில் போட்டு குழம்புல போடணும். உருளைக்கிழங்கு அவிச்சு தொலி எடுத்து வெட்டி அதில் போட்டு கூட்டு வச்சு ரசம் அப்பளம் 40 ரூபா. மீன் குழம்பு அது வியாழக்கிழமை வைங்க.
ம்,
புதன் வியாழன் மற்ற நாளில் வச்சேன்னா சாப்பிட மாட்டாங்க. வியாழக்கிழமை மீன் குழம்பு, மீன் குழம்பு வச்சு பொரிச்ச மீன் வைக்கணும்.
சரி சரி.
10 ரூபான்னா வாங்கிக்கிடுவாங்க. கூட்டு கூட விற்கலாம். ஒரு ஐடியா, பாம்பேயில் எங்கள் வீட்டுக்கிட்டெல்லாம் கூட்டு விற்பாங்க. கூட்டு இருக்கு பாருங்க, பழைய சோறு வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. ஒவ்வொரு நாளைக்கு 3 3 கூட்டு மாற்றி மாற்றி வைங்க. கூட்டு ஒரு கரண்டி 10 ரூபா. நல்ல ஐடியாவா? கூட்டு எங்கள் வீட்டுக்கிட்ட எல்லாம் பாம்பேயில் விற்பாங்க.
கூட்டு விற்கும் விற்கும். கறி பாயிண்ட் அது பேர், கறி பாயிண்ட்டு.
அப்போ பழைய அப்படி அது எனக்கு என்னன்னு தெரியாது.
இல்லை, நாங்கள் அது நீங்கள் கூட்டுன்னு சொல்லுவீங்களா?
வெறும் கூட்டு. ஆ ஆ கறி கறி ஆ கறி பாண்டு, கறி பாண்டா.
அது அங்கே உள்ள பாதையில் கறி பாயிண்ட் அது பேர். கறி கறி பாயிண்ட்டு. இப்போ நமக்கு கடன் சொல்கிறோம்னா அது மாதிரி அது.
ஆமாம், கறி சொல்லுவாங்க. கறி கறி வச்சாச்சா?
அதெல்லாம் கறி வெஜ் எல்லா ஐட்டமும் அதில் நான்வெஜ்ஜு வெஜ்ஜு எல்லாம்.
என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த 2 நாள் சொன்னோம்ல, புதன் வியாழன் மட்டும் அந்த மட்டன் கூட்டு 10 ரூபா 20 ரூபா அப்படி கொடுங்க. சோறு கொடுங்க. நான் இப்போ சொன்னோம்ல, மட்டனை வச்சு உருளைக்கிழங்கு அவிச்சு அந்த லேசாக அவிஞ்சோடனே வெட்டி இந்த மட்டனில் போட்டு விரவணும். ஏன்னா விலைவாசிக்கு கட்டுப்படியாக. ரசம் அப்பளம் 40 ரூபான்னா கட்டுப்படியாகும். மீன் குழம்பு சோறு அளவு சாப்பாடு அது. ஏன்னா அளவு சாப்பாடு இல்லைன்னா கட்டுப்படியாகாது.
ஒரு கப்பை வச்சா போதுமா? இதுதான் போதுமா?
வச்சு சாப்பாடும் அளவு சாப்பாடு. 40 ரூபாய்க்கு எங்கே கிடைக்கும் மட்டன் சிக்கன்? உங்களுக்கு லாபம் வேணுமெல்லாம் 10 20 ரூபா அளவு சாப்பாடு அது. மீனும் மட்டன் குழம்பு வைப்பியெல்லாம் அளவு சாப்பாடுன்னு சொல்லிடணும், சரிங்களா? ஃப்ரைடு பண்ணி வைங்க. புதனும் வேளனும் 10 ரூபா 20 ரூபா கறி. மற்ற நாளில் கறி வைங்க. ஒரு கப்பு 10 ரூபா.
கறியை வாங்கிட்டு போயிடுவாங்க, பழைய சோறை வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. நல்ல ஐடியாவா? அப்படியே வைங்க, வச்சு அதை மூடி வச்சுருங்க.
சரி சரி.
இந்த செல்ஃபில் எப்படி இருக்கலாம், இந்த ஸ்டீலு இருக்காருங்க, வட்டமாக மூடியை வச்சு கறி கறி கிடைக்கும் அப்படின்ட்டு புதன் வேளாண் மட்டும் அந்த மட்டன் சிக்கனு அது கூட்டும் வாங்கிட்டு போவாங்க.
ஆமாம்,
சாப்பிடுறவங்களுக்கு 40 ரூபா அளவு சாப்பாடு வேணும். அதை எழுதி போட்டுருங்க, அளவு சாப்பாடு அப்படியே எழுதி போட்டுருங்க. இங்கே ஒரு நாள் நான் எழுதி தட்டா ஒரு நாள் வீட்டில் வச்சு
நான் கேட்டு அவங்க திருப்பி எழுதிட்டு வாங்க போட்டு
எழுதிட்டு வரட்டா யூடியூப்லேயும் போட்டுருவேன். 40 நாள் என்னென்ன 40 வெரைட்டி. இது சாவ மாட்டுக்கு அங்கே இரு அங்கே இரு இப்படியா போ ஜிம்மி, இந்த கம்பு எடு, நான் வாரேன். இது என் உயிரை வாங்கிடு, போ போ வெளியே.
சரி கூப்பிட்டு போங்க.
பின்னாலேலாம் வரதா மாதிரி செல்லம் கொடுத்து வளர்த்த போய் தப்பாக போச்சு, புள்ள கூட வராது போலுக்கு.
அதே பழகிட்டாங்க.
ஷூட்டிங் எடுக்கவே போட முடியாது யூடியூப்பே.
வரும் வரும்.
அன்னைக்கு கந்தூரியே எடுத்து போட்டேன்.
நீங்கள் உயிரிலேயே விஷ்ணு நன்றியுள்ள உயிர் ஒன்று
கந்து அது ரைட்டு தான், பயமாக இருக்குல்ல, அடுத்தவங்கள கடிச்சிடக்கூடாது, அடுத்த நாய் கூட சண்டை போடக்கூடாது. சண்டை போட்டு பைக்கில் விழுந்து யாரும் செத்துட்டான். இது யார் நாய் கிடையாது, 5 நாய் வளர்த்தேன் செத்துட்டு. இது பக்கத்து வீட்டு நாய், 5 நாய் தொட்டில் கட்டி வளர்த்தேன் செத்து போச்சு. இது இதே போல் இன்னொரு நாய் வளர்த்தேன். நான் என் தங்கச்சி கல்யாண வீட்டுக்கு போனேன், எவனா அடித்து கொன்னுட்டான். அதே போல் இருக்குன்னு நேசிச்சே தப்பு ஜிம்மின்னு. வீட்டுக்குள்ளே ஆளான யாரையும் விடாது, ஒரு சேஃப்டி. நான் வீடு கட்டுதேன், மயிலாப்புரம் புரோட்டா கடை ஏத்தாப்புல இருக்குல்ல, இந்த வீட்டில் வீடு கட்டுதேன்.
ஆமாம்,
உங்களுக்கு வீடு எதுவும் வேணுமா தங்கிறதுக்கு?
வீடா வீடு வீடு
இல்லை வேணும்னா சொல்லுங்களேன் யாருக்காவது. ஆ, நான் பாம்பே போனால் எனக்கு 2 பையன் கல்யாணம் முடிச்சு வைக்கணும்.
கேட்டு சொல்லுங்க.
பாம்பேயில் எங்களுக்கு 2 வீடு இருக்குது. இந்த வீட்டை வந்து கொஞ்சம் முடிக்கணும். 1,20,000 கொடுத்தாங்கன்னா 5 வருஷத்துக்கு அதிலே கழிக்காப்புல.
வாடகை மொத்தம் இப்போ ஒரு வருஷம் தரேன்.
1 லட்சம் ரூபான்னா வீடை முடிச்சிருவேன், ஒரு வாரத்தில் முடிச்சு கொடுத்துருவேன். எனக்கு எவ்வளோ 700 கிராம். எங்கள் அப்பா இளைய பெருமாள் தெரியுமா பிள்ளையர்களும், ஆமாவா நான் மூத்தவா தெரியும்ல.
ஆமாம்,
இங்கே தான் காப்பியெல்லாம் குடிப்பான் பொட்டல் போரில். நான் சைக்கிளில் போவேன், முன்னால் காப்பியில் குடிப்பேன் தெரியுமா உங்களுக்கு? இளைய பெருமாள் இறந்துட்டு எங்கள் அப்பா பீடியெல்லாம் குடிப்பார், இறந்துட்டு.
அதெல்லாம்
அவங்க மூத்த மகனா எம்எஸ்சி எம்எட் எம்ஃபில் டீச்சருக்கு டீச்சர். பாம்பேயில் மொழி தெரியாமல் வேலை பார்த்தேன். 5 மொழி தெரியும், இங்கிலீஷ், ஹிந்தி, மராட்டி, உருதும் ஹிந்தியும் சேம். அதனால் உருது பேசுவேன், ஹிந்தியும் உருதும் சேமு, ஹிந்தி சேம்.
ஆனால் உருதுக்காரன் தான் ஹிந்தி பேசுவான்.
அதனால் உருது சொல்லிடுவோம், உருது ஹிந்தி சேம். அதனால் ஹிந்தி தான் பேசுவேன். அப்படின்னா உருதுல சில இடையில உள்ள வார்த்தை தெரியாது. இப்போ வந்து ஹாஸ் பார்த்தோன்னா முக்கியமானக்கா குசூசியாத் அப்படி சொல்லுவாங்க. அந்த ஒரு வார்த்தை தெரியும், மற்ற வார்த்தையெல்லாம் தெரியாதுல. சில உருது வார்த்தைகள் வந்து இடையில இடையில ஹிந்தி வார்த்தைகளை போட தெரியாது, ஹிந்தி எல்லாம் தெரியும். அதனால் நான் உருது காலேஜில் வேலை பார்த்தேன். மும்பை தெரியுமா? மும்பை, பாம்பே, அல் ஜமியா துல்ஃபிக்ரியா ஸ்கூல் தெரியுமா? மௌலானா ஸ்கூல், அல் ஜமியா துல்ஃபிக்ரியா. புர்கா போட்டு வேலை பார்த்தேன். எனக்கு மாரியம்மா வரும். எனக்கு இந்த துணி வந்து ஒத்துக்கலை, புண்ணு வந்து, அதனால் வேலையை விட்டுட்டேன். அப்படி அப்படி கண்ணு மட்டும் தான் தெரியும். ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருக்கேன். மௌலானாஸ் இருப்பாங்க அங்கே, இந்த அரேபியில் உள்ளவங்களுக்கு, அரேபியில் உள்ள ஸ்கூல் பிள்ளைகள் எல்லாம் ஒயிட் ட்ரெஸ் போட்டிருக்கா, ஏசி இருக்கும். நான் டீச் பண்ணேன் மேக்ஸ் அங்கே. அப்புறம் என்னால் இந்த நான் மாரியா தர்றதுனால கருப்பு துணி ஒத்துக்காது, நான் வேலையை விட்டுட்டேன். பிறகு இந்த தெரியுமா ஆல் இண்டியா கிலாஃபத் தெரியுமா? பாய்க்கல்லா ஆல் இண்டியா கிலாஃபத். அசீஸ்னு ஒரு டாக்டர் தெரியுமா?
அட்ஜஸ்ட் டாக்டர்.
அசீஸ் இறந்துட்டாங்க அவங்க. அந்த காலேஜில் நான் வேலை பார்த்தேன் தெரியுமா? இந்த பேண்டி பஜாரில் இருந்தாங்க. அல் ஜமியா துல்ஃப்ரி கிரியா ஸ்கூல், ஆல் இண்டியா கிலாஃபத் தெரியுமா?
ஆமாம் ஆமாம்.
டாக்டர் அசீஸ் இறந்துட்டாங்க அவங்க.
வயசாகி போச்சு இருக்கும்.
வயசாகிட்டாங்க அவருக்கு, ஹார்ட் அட்டாக் வேறு வந்துட்டு டாக்டர். அந்த காலேஜில் நான் வேலை பார்த்தேன். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி தெரியாது, மராட்டி தெரியாது, பைட்டோ விட்டோன்னு தெரியாது, எல்லாம் கற்றுக்கிட்டேன் 7 வருஷம். மொழி தெரியாமல் அவங்ககிட்ட இருந்து கற்று வேலை பார்த்தேன் நான். இப்போ உலக கேட்டு இப்போ எனக்கு சுகர் ப்ரெஷர் வந்துட்டு, காப்பி காலேஜில் கத்தி காப்பியை குடிச்சு குடிச்சு சுகர் வந்துட்டு தலை சுத்தம் வந்துட்டு, அதில் வீட்டில் இருந்து டீச் பண்ணுது. சரி சரி, வேறு இந்த நாய் உயிரை வாங்கிடும்.
சரி போயிட்டோம்.
ஆமாம், செருப்புக்கு ஒரு ஸ்டாண்டு வைங்க. ஆமாம், நான் சொன்ன கணக்கா ஐடியா பண்ணுங்கள். புதன் வேளாண் மட்டன் சிக்கன் வைங்க. இப்போ நான் யூடியூப்பில் ஏற்றி விடுதேன், வீட்டில் ஒய்ஃபை இருக்கு. So nice hotel you to get it. Going to near to bank it is going to start a very nice dish and everything. Veg mostly in the hotel. We are going to start a veg in the hotel. Nicely we are having today we have started. So mostly this start a vegetable and there's a limited food of all kinds, and slowly slowly it is developing. So all you have to come here to help them. Nicely you have to enjoy food in this hotel. It is well done. It is really well done. So very nicely in the Pappankulam you cannot find this hotel like this. இது வந்து எல்லாம் கிடைக்கும், அளவு சாப்பாடு மட்டன் எல்லாமே கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட I am going to give a ma'am, I am YouTuber. So all you have to come, you will get a benefit. எல்லோரும் வந்து சாப்பிடுங்க. நல்ல ஹோட்டல் வந்து அசைவம் தான் இருக்கும். ஒன்று ரெண்டு நாள் சைவம் இருக்கும். அதனால் எல்லோரும் வந்து உங்கள் பெனிஃபிட் யூஸ் பண்ணிக்கோங்க, வாங்கிக்கோங்க. சபாக்கு இதர் கொஞ்சம் சைவம் ஒரு limited food for poor people also nearly 30 rupees food also will be coming soon, and all varieties of food it is going to come. So all you have to come, you have to get a benefit. அது எல்லா உணவும் கிடைக்கும். அதனால் எல்லோரும் வந்து பயன்படுத்திக்கோங்க. So all will get. எப்பா எப்பா நான் 500 ரூபா சில்லறை வாங்கிட்டு வரேன், 10 ரூபா தாரேன் வாங்கிக்கோங்க. என் ராசி நல்ல ராசியாக இருக்கும் அடுத்தவங்கள. அதை முத முதல்ல கடன் வைக்கக்கூடாது. 10 ரூபா நல்லா செல்வம். நான் சொன்னேன்னாக்கா சைவம் போடுங்க, புதன் வேளன் அளவு சாப்பாடு மட்டன் சிக்கன் போடுங்க. மற்ற நாள் நான் மெனு கொண்டாரேன். 40 நாளைக்கு 40 மெனு சரிங்களா? ஐயா நான் கொண்டாரு. Thank you. போயிட்டு வரேன். இப்போ எடுத்து போட்டிருப்பேன். என்ன கடையில் வரும், இப்போ வரும், யூடியூப்பில் வரும். ஸோ.
Nicely we used to have it. It is near to the bus stand, near to the Mylapore bus stand and Payanigal Nizhalkodai, Manoj Pandi Alangulam. It is near to the bus stand. We are having the hotel is there. It is opposite Ajay Medical is there. State Bank nearby it is there. So nicely they used to decorate it. So all you have to come. Different types of food is are will be available there. They are going to. So today only they started. So many people they have to come. It is really a very nice, very beautiful place. So this is nearby this State Bank and flower garland making shop, and it is Ajay Medical. Payanigal Nizhalkodai. So it is nearby. So all you have to come, you will get a benefit. அதாவது ஸ்டேட் பேங்க் இருக்குது, அஜய் மெடிக்கல் இருக்குது, அப்புறம் வந்து மனோஜ் இருக்குது, அந்த இடம் இருக்குது. அதனால இந்த இடத்துல வந்து நல்லா சூப்பராக இருக்குது. இப்படி.